ஜனவரி மாதம் பதினொன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஒன்று. எல்லாம் வல்ல எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து உம்முடைய நாமத்தை நாங்கள் துதிப்பதற்கு நீர் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய கிருபையினால் ஆண்டவரே நீர் எங்களை ஒன்று சேர்த்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கின்ற ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் நீங்க சந்திக்க இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய தேவைகளை நீர் முன்பாகவே அறிந்து அவர்களுக்கு முன்பாக நீர் சென்று எல்லா ஏற்பாடுகளையும் செய்யவிருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாள் முழுவதும் தகப்பனே உண்மையான ஆசீர்வாதம் நாளாக ஆண்டவரை நீர் மாற்ற இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனே. அப்படியாக நீரே எங்களை பொறுப்படுத்தி ஆண்டவரை நீர் வழி நடத்த போவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாயை நீர் எங்களுக்கு தாயாக தந்து உம்முடைய தாயின் மூலம் நீர் எங்களுக்கு அவரே நிறைவாக ஆண்டவரே நீர் எங்களை ஆசீர்வதிக்க இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய பரிந்துரையால் ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருப்பதற்காக நன்றி அப்பா. எங்களுடைய உடல் உள்ள ஆன்ம பலத்தை தந்து எப்போதுமே கடவுளுக்கு பிரியமான பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களை கொண்டு நீர் ஆண்டவரே எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு எந்த இன்னல்கள், சோதனைகள், வேதனைகள் வந்தாலும் அதை ஆண்டவரே ஆண்டவரே அதை ஆண்டவரை எதிர்த்து நாங்கள் போராடுகின்ற சக்தியை நீர் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி அப்பா. உம்முடைய வார்த்தையை கொண்டு நடுவு நீர் எங்களுக்கு ஜெபிக்க கற்று தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். அப்படியாக எங்களுடைய அடிப்படை தேவைகளை சந்தித்து என்றும் எப்போதும் நாங்கள் ஆண்டவரே உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இன்றைய நாளில் இயேசுவே உம்முடைய திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செல்கின்றோம். ஒவ்வொரு புனிதருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவர்கள் மூலியமாக நீர் எங்களுக்கு செய்கின்ற அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி அப்பா. அப்படியாக தந்தையே, இன்றைய நாளில் இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் அவருடைய குடும்பங்களையும் ஆண்டவரே நீரே நிறைவாக ஆசீர்வதித்தருளும். குடும்பங்களில் ஆண்டவரே இருக்கின்ற ஒவ்வொரு குழப்பத்திற்கும் நீரே ஆண்டவரை தீர்வு காண்படியாக செய்தரலும். அவரை பிரிந்து கிடக்கின்ற குடும்பங்களை ஒன்றில் சேர்த்தரலும் அப்பா. அவரை திருமண தடைகளை ஆண்டவரை நீக்கி தகப்பனே, அவரை திருமணம் ஆகுவதற்காக தயாராக இருக்கின்ற இளம் பெண்களையும் இளைஞர்களையும் ஆசீர்வதித்து நல்ல ஒரு ஆண்டவரை ஒரு வரத்தை அவர் பெற்றுக் கொடுக்கும்படியாக செய்தருளும். ஆண்டவரே, கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து அவர்களுடைய எதிர்காலம் ஆண்டவரே உண்மையான ஆண்டவரே எதிர்காலமாக இருக்கும்படியாக செய்தருளும். ஒரே ஒருவர் ஒருவர் விட்டு கொடுத்து வாழ்கின்ற குடும்பங்களாக அவர்களை மாற்றியருளும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே, பள்ளி செல்லும் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, இந்த காலங்களில் தகப்பனே ஆண்டவரே பள்ளிக்கு போகும்போதும் வரும்போதும் அவர்களுக்கு நீரே பாதுகாப்பாக இருந்து மீண்டும் ஆண்டவரே நல்முறையில் வீடு திரும்பும்படியாக செய்தருளும் அப்பா. ஆண்டவரே, எல்லா ஆபத்திலும் விபத்துக்களும் அவர்களை பாதுகாத்தருளும். அன்பு ஆண்டவரே, அரசு தேர்வுக்காக ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தயார் செய்கின்றவர்களை நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும்படியாக செய்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, குழந்தை செல்வத்திற்காக ஜெபம் செய்கின்ற தம்பதியர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு குழந்தை வரத்தை கொடுக்கும்படியாக ஆண்டவரே இத்தருணத்திலே உம்முடைய கெஞ்சி மன்றாடுகின்றோம். அன்பு தகப்பனே, ஆண்டவரே கடன் தொல்லைகளாலும் ஒரே மற்றும் பல பிரச்சனைகளால் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற குடும்பத்திற்கு நிறைவான விடுதலை கொடுக்கும்படியாக செய்தருளும். ஆண்டவரே, சிறையில் இருக்கின்ற குடும்பங்களை ஆண்டவரே நீரே ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. ஆண்டவரே, தாய் தந்தை மற்றும் பிள்ளைகள் ஆண்டவரே சிறையில் இருக்கின்றார்கள் என்று வருத்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த குடும்பத்திற்கு நீரே ஆறுதலாக இருந்தருளும் தகப்பனே. அப்படியாக தகப்பனே நீரே அவர்களுக்கு உம்முடைய பரிசுத்த ரத்தத்தை கொண்டு அவர்களை மீட்டருளும். ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே வீதி ஓரங்களில வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு கைவிடப்பட்டவர்களை நீரே அரவணைத்து அவர்களுக்கு உண்மையான அன்பு கிடைக்கும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, நீரே எங்களுக்கு எல்லாமாக இருந்து நீரே எங்களுக்கு வழியும் ஒளியும் வாழ்வுமாக இருந்து எங்களை மீட்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.